To Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து நீக்கிட்டு நிரந்தர பொதுச்செயலாளர் அம்மாவை கொண்டு வந்து திருப்பியும் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்றிணைக்கிறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஈடுபட்டிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினேழுக்குள்ளே நடந்துடுறாங்க. அது அக்டோபர் பதினேழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள்ளே இருக்க மாட்டார்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஆதரவாளர் மருது அழகுராஜ் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. யார் விஸ்வாசின்றது தொண்டர்களுக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சரானார், ஓபிஎஸ் எப்படி முதலமைச்சரானான்னு சொல்லி தெரியும். எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நீக்கினாலுமே அவருக்கு இந்த ஒற்றை தலைமை கை கொடுக்கலன்றாங்க. எதனாலும் சொல்லிட்டு பார்க்கணும். பரமக்குடி, ராமநாதபுரம் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஓபிஎஸ்க்கு எதிராக வந்து எடப்பாடி சுற்றுப்பயணமே போயிட்டார். சுற்றுப்பயணம் எதுக்கு போகிறான்னு பார்த்தீங்கன்னா அவர் பதவி பறிபெறும்ன்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வர ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போயிருக்காரு. அப்புறம் அமமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் பெரிய கையை வந்து தூக்கிட்டேன்ற மாதிரி நேற்று வந்து பெரிய லெவலில் அதிமுகவில் பரபரப்பு. ஆனால் அவர் ஒன்றுமே இல்லை. மண்டபம்னு சொல்லிட்டு மண்டப முனுசாமின்னு சொல்லிட்டவர் பார்த்தீங்கன்னா அமமுகலேருந்து அதிமுகவில் இணைஞ்சிருக்காரு. பட் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தினகரனுமே கண்டுக்கல, போனால் போயிட்டு போகிறாங்க பண்ணுற அளவுக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா முடிவு கட்ட போகிறதே இன்னும் இரண்டு மாதத்தில் தெரிஞ்சிருன்றாங்க. எடப்பாடியோட பதவியே காலியாகிறதுக்கு அளவுக்கு பொதுக்குழு கூட்டுறதுக்கு தயாராகிட்டாங்க. இதுக்கு அஸ்திவாரமே பார்த்தீங்கன்னா இந்த டெண்டர் முறைகேடு வழக்கு தான். அதில் பார்த்தீங்கன்னா டெல்லி நெருக்கடி கொடுக்க தயாராகிருச்சு. ஸோ பச்சைக்கொடி காமிச்சனால தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அட்டாக் பண்ணி பேசிகிட்டு இருக்கான்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் இப்பயும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. நான் மாஜிக்கல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடியை விட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்கள வந்து தொட்டுருவாங்க சொல்கிறதுக்காண்டி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் the studio.